அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் ஜனாசா தொழுகை பயிற்சி செய்கின்றார்கள். ஜனாசா தொழுகை என்பது மௌத்தானவங்களுக்கு, மைத்தான ஜனாசாவுக்கு தொழுது பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு தொழுகை. ஏராளமான உஹது மலை அளவுக்கு நன்மை பெற தரக்கூடிய அந்த தொழுகை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகையை நல்லா கற்று படித்து அதை தொழுது நன்மை பெறக்கூடிய மக்களாக, சாலிகான மக்களாக நம்முடைய குழந்தைகளை ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். ஜனாசா தொழுகை. இறந்துவிட்ட மையத்துக்கு பாவமன்னிப்பு தேடுவதற்காக தொழுகப்படும் தொழுகை ஜனாசா தொழுகையாகும். ஜனாசா தொழுகை ஆண்களுக்கு ஃபரது கிஃபாவாயா கிஃபா கிஃபாயாவாகும். அதாவது எவரேனும் சில சிலர் தொழுதால் அனைவருக்கும் அனைவரையும் விட்டு கடமை நீங்கிவிடும். எவரும் தொழுகவில்லையானால் அனைவரும் குற்றத்துக்குரியவ குற்றத்துக்குரியவராக ஆவார்கள். ஜனாசா தொழுகை நியத்து நியத்து நவைத்து
நவைத்து
உசல்லை தாலா
உஸல்லி
தாயிமன்
தாயிமன் மையத்தி அத்தகைத்து
லிமையத்தி இக்ததைத்து பிஹாதல்
பிஹாதல் இமாமி அல்லாஹ் அக்பர்.
இமாமி அல்லாஹு அக்பர். இன்னொரு தடவை நியத்து சொல்லுங்க, அழகா சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க. உசல்லி இல்லாய் தாலா
உஸல்லி
தாயியன்
தாயிமன் லில் மையத்தி
லில் மையத்தி இக்ததைத்து
இக்ததைத்து
பிஹாதல் இமாமி
பிஹாதல் இமாமி அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர். இந்த மையத்துக்கு
இந்த மையத்திற்கு துஆ செய்வனாக
துவா செய்தவனாக ஜனாசா தொழுகையை
ஜனாசா தொழுகையை
இந்த இமாமை பின்தொடர்ந்து
இந்த இமாமை
அல்லாஹுக்காக
அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன்
தொழுகிறேன் என்று தக்பீர் கட்ட வேண்டும்.
என்று தக்பீர் கட்ட வேண்டும்.
தக்பீர் கட்டுங்க.
அல்லாஹு அக்பர்.
முதலாவது தக்பீர் கட்டின உடனே சனா ஓத வேண்டும். சுபானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக சொல்லிட்டு மறுபடியும் அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
ரெண்டாவது தக்பீரில் தரூத் இப்ராஹிம் ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
மையத்துக்கு துவா செய்ய வேண்டும். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி ஹய்யினா.
அல்லாஹும்ம அஃபிலி ஹய்யினா.
அல்லாஹும்ம மக்ஃபிர்லி ஹய்யினா.
அல்லாஹும்ம அஃபிலி ஹய்யினா.
வ மையித்னா.
வ மையத்னா.
வ ஷாஹிதினா.
வ சாஹிதினா.
வ காயிபினா.
வ ஆயிபினா.
வ சகீரினா.
வ சகீரினா.
வ கபீரினா.
வ கபீரினா.
வ தக்கரினா.
வ தக்கரினா.
வ உன்சானா.
உன்சானா.
அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வமன் தவஃபைதஹு
அல்லாஹும்ம அல் அஹீதஹு மின்னா வஹீஹி அலல் இஸ்லாம். வமன் தவஃபைதஹு மின்னா வதவஃபஹு அலல் ஈமான்.
மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். பொருள்.
பொருள்.
யா அல்லாஹ், எங்களின் உயிருடன் இருப்பவர்கள், இறந்துவிட்டவர்கள், எங்கள் முன்னிலையில் இருப்பவர்கள், எங்களை விட்டு மறைந்திருப்பவர்கள், எங்களின் சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் ஆகியோருக்கு உனது மன்னிப்பை அருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்களின் உயிருடன் இருப்பவர்கள், இறந்துவிட்டவர்கள், எங்கள் முன்னிலையில் இருப்பவர்கள், எங்களை விட்டு மறைந்திருப்பவர்கள், எங்களின் சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் ஆகியோருக்கு உனது மன்னிப்பை அருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்களின் எவரை எவரை நீ வாழச் செய் வாழச் செய்கிறாயோ அவரை இஸ்லாத்தின்படி வாழ வைப்பாயாக.
யா அல்லாஹ், எங்களின் கவலை எவரை நீ வாழச் செய்கிறாயோ அவரை இஸ்லாத்தின்படி வாழ வைப்பாயாக.
எங்களில் எவரை நீ மரணி மரணமடைய செய்கிறாயோ
எங்களில் எவரை எவரை மரணிக்கடைக்க செய்வாயோ அவரை ஈமானுடன் மரணிக்கச் செய்வாயாக.
அவரை ஈமானுடன் மரணிக்கச் செய்வாயாக. தலா ஒரு அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அதாபன்னார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.